தமிழரின் வரலாற்றை உள்ளடக்கிய பாடத்தை கட்டாயமாக்க வேண்டும். தமிழர்களின் வரலாற்றை உள்ளடக்கிய வரலாற்று பாடத்தை கட்டாயமாக்க பாடமாக கற்பிப்பதன் ஊடாகவே எதிர்காலத்தில் அனைத்து இன மக்களும் சமமான அந்தஸ்துடன் வாழ்வதற்கு தயாரானவர்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை அரசால் முன்னெடுக்கப்படும் கல்வி மறுசீரமைப்புக்கு நாம் முழுமையான ஆதரவை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் குறிப்பிட்டார். இலங்கைக்கு சீனா அளித்த நன்கொடை. இலங்கையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக சீனாவின் அகில சீன மகளிர் கூட்டமைப்பு ஒரு லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருட்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. தாய் சேய் அறைக்கான உபகரணங்கள், நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான குழந்தை பராமரிப்பு மற்றும் நாடாளுமன்ற பெண் உறுப்பினர்களின் குழு மூலம் விநியோகிக்கப்படும் பெண்கள் சுகாதார பொருட்கள் ஆகியவை இந்த நன்கொடையில் அடங்கும். நேற்று நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் மருத்துவர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் மகளிர் மற்றும் குழந்தையின் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் ஆகியோர் சீன தூதர் குயி சென் ஹோங்கிடமிருந்து இந்த பொருட்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அறுநூற்றி ஐம்பது சிங்கள பௌத்த இடங்கள். தொல்லியல் திணைக்கள சர்ச்சை தற்போது நாட்டில் பல பிரச்சினைகளை கிளப்பியுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் பல்வேறு நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கவையாக உள்ளன. போதைப் பொருள் ஒழிப்பு, ஊழலுக்கு எதிர்ப்பு உள்ளிட்ட சட்ட ரீதியான பல அணுகுமுறைகள் இதற்கு பல உதாரணங்களாகும். எனினும் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வந்த சந்தர்ப்பத்தில் தற்போது ஜனாதிபதியாகவும் அப்போது ஜனாதிபதி வேட்பாளராகவும் இருந்த அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கென பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். எனினும் தற்போது நாட்டில் அரங்கேறும் பல விடயங்களை உற்றுநோக்கும் போது தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அனுர அரசாங்கம் மறந்துவிட்டதா என்றொரு சந்தேகம் எழுந்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் சந்தேக நபர் பிரித்தானியாவில். தலைமைப்பு பண்பு என்பது சிக்கலானது. தலைமை பண்பு என்பது சிக்கலானது. அதிலும் ஈழத் தமிழர்களின் அரசியல் பரப்பில் இப்போதெல்லாம் இன்று எழுபத்தி ஓராவது அகவை கடக்கும் தலைவர் அறிவுரையாக வழங்கும் பேச்சுக்கு முன்னர் செயல் இருக்க வேண்டுமென்ற விடயத்தை கணக்கில் எடுப்பார் யாருமில்லை. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திலுள்ள பேச்சுரிமை வரப்பிரசாதத்தின் துணை கொண்டு அதிக கூச்சல்கள், அதீத அதிகார வெளிப்பாடுகள் எல்லாம் அவரது பெயரை உச்சரித்தபடியே தொடர்கின்றன. நாடாளுமன்ற அரங்கில் மட்டுமல்ல, பொதுவாகவே ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பில் அதிக கூச்சல்களும் காட்டு தாக்குதல்களும் வீராவேச உசுப்பேற்றல்களும் இவற்றுக்கு அப்பால் உன்னை சும்மா விட மாட்டேன் பாணி மிரட்டல்கள் எல்லாம் காண கிடைக்கின்றன. இவர்களும் தங்களை தாங்களே தலைமை பண்புக்கு அடையாளமாக சித்தரிக்கும் நிலையில் தமிழர் தாயகத்தின் வரலாற்றில் தனக்கு என தனித்துவத்தை கொண்ட ஒரு ஆளுமை முகத்தின் இன்றைய அகவை நாளின் பின்னணியில் இந்தியாவின் இராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி அடுத்த வாரத்தில் ஸ்ரீலங்காவுக்கு இரண்டு நாள் பயணப்படும் செய்தி முதல் இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் விசாரணை செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் பிரித்தானியாவில் அரசியல் தஞ்சம் கோரியது வரையான பரபரப்பு விடயங்கள் வருகின்றன. இலங்கை துறைமுகம் திறைசேரிக்கு ரூபா ஐந்து மில்லியன் வழங்க எதிர்பார்ப்பு. இலங்கை துறைமுகங்கள் அதிகார சபை ஒருங்கிணைந்த நிதியத்திற்கு ரூபா ஐந்து மில்லியனை வழங்க எதிர்பார்ப்பு வெளியிட்டுள்ளது. இலங்கை துறைமுகங்கள் அதிகார சபை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பல தசாப்தங்களாக ஒன்றிணைந்த நிதியத்துக்கு வழங்கிய தொகை ரூபா பத்து தசம் மூன்று பில்லியன் மட்டுமே. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் மூலம் இலங்கை துறைமுக அதிகார சபை நிலவரப்படி வரிக்கு பிந்தைய நிகர இலாபம் ரூபா முப்பத்தி ஒன்பது பில்லியனை பெற்றது. இது முந்தைய ஆண்டை விட வரிக்கு பிந்தைய நிகர இலாபத்தில் சுமார் ரூபா பனிரெண்டு பில்லியனின் அதிகரிப்பாகும். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒருங்கிணைந்த நிதிக்கு ரூபா இரண்டு பில்லியன் வழங்கப்பட்டது. மேலும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மேலும் ரூபா மூன்று பில்லியனை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பிரபல பாடசாலை மாணவர்கள் இருவர் கைது. யாழ்ப்பாணம் புதிய பேருந்து நிலையத்தில் கொழும்பை சேர்ந்த பதினேழு வயது மாணவர் ஒருவரும் யாழ்ப்பாணத்திலுள்ள பிரபல பாடசாலை ஒன்றின் பதினேழு வயது மாணவன் ஒருவனும் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட இவர்கள் யாழ்ப்பாணம் சிறுவர் பெண்கள் போலீஸ் பிரிவில் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். அவர்களை அச்சுவேலியிலுள்ள சீர்திருத்த பள்ளியில் பதினான்கு நாட்கள் தடுத்து வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அனுர மீதுள்ள புலம்பெயர் தமிழர்களின் கோபம். புலம்பெயர் தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்து கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமை அல்லது அதற்கான முன்னெடுப்பு ஆமை வேகத்தில் செல்வதற்கு எதிராக காட்டப்பட்ட எதிர்ப்பே லண்டன் போராட்டம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். ஊடகவியலாளர் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைப்பு. சமூக செயற்பாட்டாளர் வைத்தியர் சி ஹயக்கிரிவனை எதிர்வரும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருகோணமலை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு விசாரணைக்கு வருமாறு சிடிஐடியால் அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் சமூக மட்ட அமைப்பாக உரிய பதிவுகளுடன் சுயசார்பு ரீதியில் இளையோரின் கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் திறன் விருத்தி சார்ந்த பல்வேறுபட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்ற அமைப்பு ஹயக்கிரிவனால் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் அவரது அலுவலகத்திற்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் வருகை தந்து இந்த அழைப்பாணையை அலுவலக உத்தியோகத்தரிடம் கையளித்துள்ளனர்.